சுடுகாடு பிரச்சனை சொன்னாங்க. சுடுகாடு பிரச்சனை நம்ம வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். ஏன்னா அந்த சுடுகாடை பொறுத்தளவு இடம் வந்து சித்தானூர் பஞ்சாயத்தில் வருது. ஆனால் அதில் எல்லா வேலையும் தேவகோட்டை நகராட்சி தேவகோட்டை மக்கள் தான் செஞ்சுருக்காங்க. செஞ்சுருந்தாலும் அவங்க திடீர்னு வந்து அதை வந்து எங்கள் பகுதியில் வரும்னு சொல்லி பூட்டை போட்டாங்க. சரி, இது வந்து நம்ம சட்ட ரீதியாக போனால் கொஞ்சம் சிரமம். ஏன்னா இடம் வந்து சித்தானூர் பஞ்சாயத்தில் வருது. அதனால் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அதுக்கான நடவடிக்கையும் எடுப்போம். கண்டிப்பாக வந்து அது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கும்போது உங்களுக்கு தகவல் சொல்லுவோம். அதே மாதிரி மின்மயானத்தில் அந்த பகுதியில் சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவித்தாலும் கலெக்டர் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணணுங்கிற உறுதியாக இருக்காங்க. எப்படின்னா மின்மயானத்துக்கு வந்து முன்னாடி வந்து விறகுல இருந்து எரிக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அது 30 லட்ச ரூபா செலவில் வந்து கேஸாக மாற்றியாச்சு. மாற்றினா என்ன பண்ணணும், முதல்ல வந்து ஒரு பாடி வந்து அது கொடுக்கணும், ஒரு அனாதை பாடியை வந்து கொடுக்கணும். அது கலெக்டருக்கு வந்து மனு கொடுத்துருக்கோம். அந்த பாடியை அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அந்த நிகழ்வை நடத்திடுவோம். மற்றபடி ஒரு சின்ன சின்ன பிரச்சனை தான், அதிகாரிகளை வச்சு நாங்கள் சரி பண்ணிடுறோம். தேவகோட்டை நகராட்சியை பொறுத்தளவு மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஏன்னா தேவகோட்டை நகராட்சியில் ரோடு விஷயமா சொல்லப்போனால் கிட்டத்தட்ட நாங்கள் வந்துட்டு 70 கோடி ரூபாய்க்கு மேலே ரோடு வசதியை பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 95% வந்து ரோடை முடிச்சுட்டா இன்னும் ஒரு 5% இருக்கும்னு நினைக்கிறேன். அதையுமே பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பார்க்குகள், ஆமாம் வந்து பெருமாகமா பார்க்கு, அழகப்பா பார்க்கு, அதே மாதிரி வந்து காட்டூரணி பார்க்கு, இங்கிட்டு வந்து காட்டேரிமன் பார்க்கு, பார்க்குகள்லாம் வந்து எல்லாம் மக்கள் நடக்கணும், நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணுங்கிறக்காண்டி அந்த பார்க் வசதிகளை செஞ்சு நடப்பாதையெல்லாம் நான் உருவாக்கி தந்திருக்கோம். அதோடு மட்டும் இல்லாமல் தேவகோட்டை நகராட்சியை ஒரு பாதுகாப்பு வளையத்தில் கொண்டு வரணும்னு சொல்லி 55 லட்சம் ரூபாய்க்கு தேவகோட்டை ஃபுல்லாக கேமரா போடணும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தான். அந்த திட்டத்தை கொண்டு வந்து நமக்கு நாமே திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டமும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 10-15 நாளில் அந்த திட்டம் முழுவதும் கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் ஆன பிறகு எஸ்பி கலெக்டர்னா வரணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்குறோம். வந்து அந்த திட்டத்தை வந்து நம்ம சிறப்பாக செயல்படுத்துவோம். அதே மாதிரி நம்ம நகர்ப்புற நல மையம் ஆஸ்பத்திரி, பெரிய ஆஸ்பத்திரி வந்து 1 கோடி ரூபாயில வந்து அம்மா ஒத்தக்கடையில் திறந்திருக்கான். இப்போ முன்னாடி வந்து பழைய கட்டடமாக இருந்துச்சு. இப்போ அதை நவீனப்படுத்தி பெரிய கட்டடம் கட்டி 1 கோடி ரூபாயில திறந்திருக்கான். அதுலேயும் ஸ்கேன் சென்டர் அது இதுன்னு நிறையா கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளை வந்து அரசுக்கு வந்து நாங்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்கோம். கண்டிப்பாக நிறைவேற்றி தரோம்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி சாக்கடைகள், கழிவு நீரை சுத்திகரித்து நல்ல நீராக ஆக்குற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கான். கிட்டத்தட்ட 20 கோடி, அந்த 20 கோடி சாங்ஷன் ஆயிடுச்சு. திட்டம் டெண்டர் விட்டாச்சு. அதை செயல்படுத்த போகிறோம். அதை செயல்படுத்திட்டோம்னா கழிவு நீர் பூரா அப்படியே ஒரு இடத்துல கொண்டாந்து பம்ப் பண்ணி அதை வந்து பயன்படுத்தக்கூடிய நீராக அதை மாற்றுவதற்கான அந்த திட்டத்தை கொண்டாந்துருக்கோம். அது கொண்டாந்தா இது வந்து பாதாள சாக்கடைக்கு முன்னோடி. இந்த திட்டம் கொண்டாந்துட்டா அடுத்து வந்து அந்த சாக்கடை கொண்டா அண்டர்கிரவுண்டில் கொண்டாந்து அதில் இணைச்சிட்டா போதும். பாதாள சாக்கடை திட்டத்துக்கு முன்னாடி உள்ள திட்டம். இந்த திட்டத்தை நிறைவேற்றிட்டா கண்டிப்பாக பாதாள சாக்கடை திட்டம் வந்துடும். அதனால வந்து தேவகோட்டை மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை பூரா செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி நீர்நிலைகளை பாதுகாக்கிறது, இப்போ வந்து ஒவ்வொரு ஊரணியாக சுத்தம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டோம். தேவகோட்டை நகராட்சி ஒத்துழைப்புடன் எல்லா ஊரணிகளும் சுத்தம் பண்ணி நீர்நிலைகள் வந்து பாதுகாக்கப்படும். தேவகோட்டை மக்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய சூழ்நிலையை தேவகோட்டை நகராட்சி உருவாக்கும் என்பதை இந்த சுதந்திர தின விழாவில் உறுதியேற்று அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.